Hi friends, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோட் சைடில் செய்யக்கூடிய காளான் ரெசிபி எப்படி செய்கிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். ஆனால் உண்மையிலே ரோட் சைடில் வந்துட்டு காளான்லாம் யூஸ் பண்ணி செய்ய மாட்டாங்க. அதே இதை தான் வந்துட்டு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது போல் நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு முட்டைக்கோஸ் எடுத்துக்கோங்க. பெரிய முட்டைக்கோஸாக இருந்தாலும் சரி, சின்ன முட்டைக்கோஸாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதிலே அரை கப் அளவுக்கு மைதா, கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோசையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மசாலா, உப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். அதே மாதிரி ஃபுட் கலருமே ஆப்ஷனல் தான். ரெட் கலர் ஃபுட் கலர் வந்துட்டு நான் கொஞ்சம் கலருக்காக சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பக்கோடா பதத்துக்கு வந்துட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு இந்த பக்கோடா பொரிஞ்சு வர அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்கோடாவெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம ஷேப்பாக தான் போடணுமா அப்படின்ட்டுலாம் கிடையாது. இதுக்கு நம்ம எப்படி வேணால் போட்டுக்கலாம். ஏன்னா வந்துட்டு நம்ம குட்டி குட்டியாக பிஞ்சு பிஞ்சு இருந்தால் போதும். அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து நம்ம சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்துட்டு உள்ளே இறங்கும். ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கிறணும். அப்போ தான் வந்துட்டு எல்லா சைடுமே வந்துட்டு ஈவனாக வேகும். இதை அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்டா வடை மாதிரி தான் இருக்கும். அப்படியே சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ ரோட்டு கடை காளான் பண்ண போகிறதுனால இதை வந்துட்டு ஆல்ரெடி அவங்க கடையிலே பொரிச்சு வச்சுருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலுமே நல்லா தெரியும். அந்த கண்ணாடி பாக்ஸ்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி பொரிச்சு பொரிச்சு வச்சுருப்பாங்க. மீதம் இருக்கிற எல்லா மாவையும் அதே மாதிரி பக்கோடாவாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். சேம் அதே மாதிரி தான் நம்ம ஷேப்பெல்லாம் வந்துட்டு பார்த்து போடணும்னு அவசியம் கிடையாது. எப்படி வேணால் பொரிச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக வந்து நம்ம பிச்சு போட தான் போகிறோம் இது எல்லாத்தையுமேவும். இப்போ நமக்கு பக்கோடா வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு முட்டைக்கோஸ் பக்கோடான்னு சொல்லிக்கலாம், முட்டைக்கோஸ் வடைன்னு சொல்லிக்கலாம், எதுவாக வேணால் சொல்லிக்கலாம். நம்மளாக வச்சுக்கிற பேர் தான். நெக்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவேவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் எவ்வளோ தூரத்துக்கு வதங்குதோ அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்லன்ட்டு இல்லை, எல்லா டிஷ்லேயுமே வந்துட்டு வெங்காயம் வதக்கும் போது நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட ஃப்ளேவர் வந்துட்டு நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதுக்கப்புறமா சோயா சாஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு வந்து நார்மல் கன்சிஸ்டன்சிக்கு போதும் அப்படின்னா இதுவே வந்துட்டு போதுமான அளவு தான். அதை வந்துட்டு நம்ம நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கெட்டி சேராது, இல்லாட்டினா கெட்டி சேர்ந்துடும் உடனேவும். அப்புறம் நம்ம முன்னாடியே வந்து பொரிச்சு வச்சுருந்த பக்கோடாவை எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்கிடலாம். இதை ஏன் பிச்சு போடுறோம் அப்படின்னா அப்போ தான் வந்துட்டு அது கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்துட்டு சீக்கிரமே அதுக்குள்ளே வந்து ஊறி டேஸ்ட்டு வந்து ஃபுல்லாக உள்ளே இறங்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் அந்த பக்கோடா எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சிங்கில் வந்துட்டு போட்டுருங்க. இது வந்து அது கூடயே சேர்ந்து வேகும்போது நல்லா சாஃப்ட் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் ஆட் பண்ணிக்கிட்டேன், ஏன்னா நிறைய செய்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த பக்கோடா வந்து அந்த ஃப்ளேவர் கூட சேர்ந்து நல்லா ஊறி வந்துடும். உங்களுக்கு வேணும்னா ஒரு மேஷர் வச்சு கூட வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே கரண்டியை வச்சு மேஷ் பண்ணி விட்டாலுமே நல்லா மேஷ் ஆகி வந்துடும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே வெந்துருச்சுன்னா சூப்பராக சாஃப்டாக அப்படியே ரோட்டு கடை காளான் மாதிரி ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கடைகளில் வாங்கி கொடுக்காம, கடைகளில் என்னென்ன ஆட் பண்ணுவாங்கன்னே தெரியாது. ஸோ உங்கள் குழந்தைங்க கேட்டால் வீட்டிலேயே இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் வந்துட்டு செஞ்சு கொடுங்க. நம்மளோட சேனலில் வந்துட்டு குக்கிங் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் நிறைய விளாக்ஸு, சேலஞ்சு அது மாதிரி ஏகப்பட்ட கண்டென்ட்டில் வரும். நம்ம அதை எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.